அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களுடைய கஷ்டங்களை, அதாவது நம்மளுடைய கஷ்டங்களை அனைத்தையும் கிருஷ்ண பகவான் நீக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி காமிப்பார். எப்படி கம்சனை அழிக்க, அதாவது தீயவனை அழிக்க அவர் பிறந்தாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீயவற்றை அழித்து நல்லவைகளை நமக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்று மிக சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி. ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகள் எப்படி செய்யணும், அப்புறம் 888 டேக்கான மேனிஃபெஸ்டேஷன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகள் பார்த்துருக்குறோம். அடுத்ததாக தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் சில தாந்திரீக வழிபாடுகளை, ரகசிய வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகளை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகளை நீக்கி அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனை புதுப்பித்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 8 கிராம்பு, முழுவதாக இருக்கக்கூடிய கிராம்பு, அதுக்கப்புறம் 3 இலைகள், சக்தி வாய்ந்த இலைகள், கற்பூரவள்ளி, வில்வம், துளசி. இந்த 3 இலைகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சதுன்னா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இன்று இரவு நம்ம 2 விஷயங்கள் செய்யணும். குறிப்பிட்ட நேரம் காலம் எதுவும் கிடையாதுங்க. இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது. ஆமாங்க, 10 மணிக்கும் செய்யலாம், 11 மணிக்கும் செய்யலாம், 11:30 மணிக்கும் செய்யலாம். இல்லைங்க நான் 12 மணிக்கு தான் இதை பார்த்தேன், நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்று செஞ்சிங்கன்னா கூட போதும். 2 விஷயங்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் ஒன்று செஞ்சிங்கனாலே அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியது. முதல் விஷயம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8 கிராம்புகளை நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, திங்கக்கிழமை. திங்கக்கிழமை அப்படின்னாலே நம்ம சோமவாரம், சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட சேர்ந்து கிருஷ்ணன் பிறந்த நாளாகவும் இது இருக்குது. அதனால் இந்த 8 கிராம்புகளை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய அகலோ அல்லது சின்ன அகலோ எடுத்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த நிலமையில இது இருக்குது. ஏன்னா நான் அடிக்கடி ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் நான் செஞ்சு செஞ்சு அது இதை மாதிரி ஆயிடுச்சு. இதில் இந்த 8 கிராம்புகளை போட்டுடுங்க. இதோட நீங்கள் பச்சை கற்பூரமும் சேர்க்கலாம் அல்லது சாதா கற்பூரமும் சேர்க்கலாம். சேர்த்து இதை எரிய விடணும். இந்த கிராம்பும் கற்பூரமும் சேர்ந்து நம்ம எரிய விடும் பொழுது அது உண்டாக்கும் சக்திக்கு மகத்துவம் ரொம்ப ரொம்ப பெருசு.
நீங்கள் வேணால் தினம்தோறுமே ஒரு 3 கிராம்பு கற்பூரம் வச்சு எரிய உங்கள் வீட்டு ஹாலில் எரிய வச்சு அந்த ஆரத்தியை உங்கள் வீடு முழுவதும் ஒரு இடம் காமிச்சிடுங்க. மறுநாள் காலையில் அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி நீங்கள் ஒரு 10 நாள் செஞ்சு பார்த்தீங்கனாலே மறைமுகமாக பல நன்மைகள் உங்கள் வீட்டில் நடப்பதை உங்களால் உணர முடியும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடியவர்களோட மனநிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். படிக்கிற பசங்க அவர்களுடைய பொறுப்பு உணர்ந்து படிப்பாங்க. சொல் பேச்சு கேட்டு நடப்பது, அதை மாதிரி உடல் உபாதைகள் அப்படிங்கிறது முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உடம்புலாம் நல்லா இருக்கும், நம்மளுடைய எண்ணங்களையுமே நல்லா இருக்கும். அதனால் இன்னைக்கு 8 கிராம்பு எடுத்துக்கோங்க. மணி டைம் வந்து ஸ்பெசிஃபிக்கான டைம் எதுவும் கிடையாது. இன்று இரவுக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சிடுங்க, நிச்சயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது சாதாரண கற்பூரம் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதோட இதை சேர்த்து எரிய வச்சு உங்கள் வீடு முழுவதும் காமிங்க. வீடு முழுவதும் இப்போ நம்ம ஏதாவது ஒரு பூஜை, ஒரு பெரிய விசேஷம் நடந்துச்சுனாலே நம்ம சுற்றி போடுவோம், கண் திருஷ்டி எடுப்போம். அது வந்து இன்னைக்கு நீங்கள் என்ன பூஜை பெரிய அளவுலையோ சின்ன அளவுலையோ செஞ்சால் கூட இதை நீங்கள் வந்து இன்று இரவு வந்து இதை செய்யலாம். நம்ம இன்னைக்கு பூஜை பண்ணோம், இதை இன்னைக்கு செய்யலாமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம பூஜை முடிஞ்சு நம்ம சாமிக்கே வந்து திருஷ்டி சுற்றுவோம், ஆலங்கரைப்போம் நம்ம. அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதனால் இதை இன்னைக்கு செய்வதில் ஒன்றும் தவறே கிடையாது, தாராளமாக செய்யலாம். எல்லா இடத்துலையும் bathroom, study room, bedroom, hall, kitchen எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் காமிங்க. காமிச்சிட்டு இதை ஓரமாக வச்சுடுங்க. இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த 3 இலைகளை நீங்கள் பகல் நேரத்திலே எடுத்து கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. இன்று இரவு நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுங்க, அதில் இந்த 3 இலைகளையும் போடுங்க. இந்த வில்வம் அப்படிங்கிறது மகா மகா பவித்திரமான ஒரு இலை, மும்மூர்த்திகளும் இருக்கக்கூடிய இலை, சிவபெருமானின் கண்கள் அப்படின்னு அழைக்கக்கூடியது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த 3 சக்தியையும் தன்னுள் அடக்கியது தான் இந்த வில்வ இலை. அதை மாதிரி துளசியை வந்து நம்ம அதை பற்றி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தது இந்த துளசி, பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது இந்த துளசி. இந்த துளசியை யார் ஒருத்தவங்க உண்மையான அன்போடு கிருஷ்ணனுக்கு சமர்ப்பிக்கிறார்களோ அவர்கள் என்ன வேண்டினாலும் அந்த வரத்தை கிருஷ்ணர் தந்தருள்வார். அதுவும் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியில எல்லார் வீட்டிலையும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி தான். ஸோ இந்த துளசி இலைகள், அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்றது, தன ஆகர்ஷண சக்தியை பெற்றது. இந்த கற்பூரவள்ளியை கையில் ஜஸ்ட்டு ஒரு இலையை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும்.
இந்த கற்பூரவள்ளி அவ்வளவு சக்தி படைத்தது. நம்ம என்ன கேட்குறோமோ அந்த கேட்கும் வரங்களை அள்ளி தரக்கூடியது தான் இந்த கற்பூரவள்ளி. ஸோ இந்த இலை, இந்த 3 இலை எடுத்துக்கோங்க. திங்கட்கிழமை சிவனுக்குரிய சோமவாரம் கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த துளசி, அஷ்டமி வாராகிக்கு இந்த கற்பூரவள்ளி இலையில நம்ம பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த 3 இலைகளையும் நம்ம இன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணீரில் நீங்கள் மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த 3 இலைகளை மட்டும் தண்ணீரில் போட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சாலே போதுங்க. இரவு முழுவதும் அந்த தண்ணீர் வந்து உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு, நீங்கள் ஜஸ்ட் இந்த 3 இலைகளை கையில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரில் போட்டு அந்த கிளாஸை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து போகணுமோ அதெல்லாம் நீங்கள் அவசியம் வேண்டிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது செராமிக் கப்போ எடுத்துக்கோங்க. ஸ்டீல் எவர் சில்வர் டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தினமும் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய, அதாவது உபயோகத்தில் இல்லாத புதுசாக ஏதாவது ஒரு டம்ளர் இருக்குதுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் தண்ணீரை, சுத்தமான தண்ணீரே போதுமானது. அப்படி இல்லைன்னா நீங்கள் பன்னீர் கூட ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மூன்றே மூன்று இலைகளை மட்டும் அதில் நீங்கள் போடுங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஜஸ்ட் இந்த 3 இலையை போட்டு இதை வந்து நம்ம நைட் ஃபுல்லாக பூஜை அறையில் வச்சா போதுமா, எங்கள் கஷ்டம்லாம் தீந்துடுமா அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும், சாதாரண ஒரு விஷயத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அதோட பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்காவிட்டாலும் மிக விரைவில் அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ இதை நீங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. கிராம்பெல்லாம் எரிச்சிட்டு அது ஒரு சைடு இருக்கட்டும். அந்த எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்யுங்க. இல்லைங்க நான் கிராம்பெல்லாம் எரிக்கலை, இதை மட்டும் நான் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை மட்டும் கூட செய்யலாம். இப்போ நம்ம சொன்ன 2 விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை இன்று இரவு நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த சக்தி வாய்ந்த இரவுல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் தேடி உங்களுக்காக நான் பதிவுகளாக அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு, இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளிங்க. ஏன்னா இந்த இலைகள் வந்து ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கிறது. ஒரு இலை சிவன், ஒரு இலை கிருஷ்ணன் பெருமாள், ஒரு இலை வராகி அன்னையை குறிக்கும். ஸோ இந்த 3 இலைகளையும் நம்ம சேர்த்து அவங்களுடைய அருளால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கிடும். எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. இரவு வந்து நம்ம கிராம்பால ஆரத்தி காமிச்சோம். மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை தெளிச்சு விடும்போது உங்கள் வீட்டில் நீங்கள் யாகம், ஒரு கணபதி ஹோமமோ ஒரு பெரிய யாகமோ செஞ்ச பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. அதனால் செய்து பயனடைங்க. நீங்கள் மட்டும் செய்து பயனடையாமல் எல்லாருக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க.
பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு சின்ன விஷயமாவது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.